கேஸ் அடுப்பு பர்னர்களில் அடைப்பா? இல்லத்தரசிகளே, இந்த சிம்பிள் டிப்ஸ் ஈஸியா உங்களுக்கு கை கொடுக்குமே. சில பிரச்சனைகளுக்கு எப்போதுமே எளிதான தீர்வுகள் இருக்கின்றன. இது வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல, நாம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களுக்கும் பொருந்தும். எப்போதுமே சின்ன சின்ன விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கொண்டால் அது நமக்கு பல விதங்களில் கை கொடுக்கும். தினமும் பயன்படுத்தும் டூ வீலரில் ஒரு சின்ன போல்ட் நட்டு கழண்டு விட்டால் கூட ஒர்க் ஷாப்பிற்கு போகிறோம். சில நிமிட ரிப்பேர் பணிக்காக மணிக்கணக்கில் காத்திருந்து அவதிப்படுகிறோம். ஆனால் சின்ன சின்ன பழுதுகளை சரி செய்ய நாமே கற்றுக்கொண்டால் மற்றவர்களை தேடி போக வேண்டிய அவசியமோ நேர விரயமோ இருக்காது. இந்த விஷயத்தில் ஒரு சிலர் மிகவும் தெளிவாக இருப்பார்கள். குறிப்பாக வீடுகளில் ஏற்படும் பழுதுகள் பெரிய அளவில் சிரமத்தை கொடுக்கின்றன. அன்றாட வாழ்க்கையில் நெருக்கடிகளை ஏற்படுத்துகின்றன. சமையல் கட்டில் உள்ள கேஸ் அடுப்பு சரியாக எரியாமல் போனால் கூட இல்லத்தரசிகளுக்கு அது பெரிய பிரச்சனைதான். ஏனென்றால் குறித்த நேரத்திற்குள் சமையலை முடிக்க முடியாது. உணவுப் பொருட்கள் சரியான சுவையில் இருக்காது. சமையல் கட்டில் கேஸ் அடுப்பிலும் அடிக்கடி பிரச்சனைகள் வரவே செய்கின்றன. சமையலறையில் கேஸ் அடுப்பு சரியாக எரியாமல் தீப்பிழம்புகள் சீரற்று எரிகிறதா? சமையல் எரிவாயு சரியாக வெளியேறாததால் பர்னரில் ஏற்படும் அடைப்புதான் இதற்கு காரணம். இந்த அடைப்பு சமையல் நேரத்தை அதிகரிப்பது மட்டுமின்றி எரிவாயு விரயத்திற்கும் வழிவகுக்கின்றது. இதை சரி செய்ய விலை உயர்ந்த பர்னர் கிளீனர்கள் தேவையில்லை. உங்கள் வீட்டில் உள்ள சில பொருட்களை பயன்படுத்தி எளிதாகவும் மலிவாகவும் இந்த அடைப்பை நீக்கலாம். அதனை எப்படி செய்வது என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். தேவையான அளவு சுடுநீர், அதாவது வெந்நீர், பர்னர்கள், எலுமிச்சம்பழம், ஈனோ லெமன் ஃபிளேவர் ஒரு பாக்கெட், உப்பு ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை ஸ்பூன், பாத்திரம் தேய்க்கும் லிக்விட் சோப்பு ஒரு பிரஷ் ஆகியவை இருந்தால் போதும். கேஸ் அடுப்பு பர்னரில் ஏற்பட்ட அடைப்பு பிரச்சனைக்கு உடனடியாக நீங்கள் தீர்வு கண்டுவிடலாம். யாரையும் இதற்காக தேட வேண்டியதில்லை. கேஸ் ரிப்பேர் ஆள் வருகிறாரா என்று எதிர்பார்க்க தேவையில்லை. இதை எப்படி செய்வது என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். முதலில் அடைப்பு ஏற்பட்ட பர்னர்களை ஒரு பாத்திரத்தில் வைக்கவும். அதில் பர்னர்கள் முழுவதுமாக மூழ்கும் அளவிற்கு சுடுநீர் ஊற்றவும். இப்போது அந்த சுடுநீரில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து விடுங்கள். பாக்கெட் ஈனோ லெமன் ஃபிளேவரை அதற்குள் கொட்டிவிடவும். அதில் உள்ள சிட்ரிக் அமிலம் அடைப்பை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அடுத்து ஒரு ஸ்பூன் உப்பு மற்றும் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவை அந்த சுடுநீரில் சேர்க்கவும். இந்த கலவை பர்னரில் உள்ள அழுக்குகளை மென்மையாக்கி எளிதாக நீக்க உதவும். இந்த கரைசலில் பர்னர்களை குறைந்தது 4 மணி நேரம் ஊற வைத்து விடுங்கள். இது பிடிவாதமான கரைகள் மற்றும் அடைப்புகள் கரைந்து போவதற்கு உதவும். 4 மணி நேரம் கழித்து சுடுநீரில் ஊற போட்ட பர்னர்களை எடுத்து பாத்திரம் தேய்க்கும் லிக்விட் சோப்புடன் ஒரு பிரஷ் பயன்படுத்தி பர்னர்களை பிரஷ்ஷால் அழுத்தமாக தேய்க்கவும். இதனால் பர்னரில் இருக்கும் அழுக்குகள் எளிதாக நீங்கி பர்னர் பளபளவென மாறிவிடும். பிறகு பர்னரை நன்றாக கழுவிய பின் அதை முழுவதுமாக ஆறவிடுங்கள். ஈரம் முழுவதும் காய்ந்த பிறகு மீண்டும் கேஸ் அடுப்பில் பர்னர்களை பொருத்தி பற்ற வைக்கவும். இப்போது பர்னர் சீராகவும் நல்ல நீல நிறத்திலும் எரியும். இந்த எளிய குறிப்பை பயன்படுத்தி உங்கள் வீட்டு கிச்சனில் உள்ள கேஸ் அடுப்பு பர்னர்களை புதியது போல நீங்கள் பராமரிக்கலாம்.